ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது nagercoil அடுத்த திட்டுவிளை அடுத்த தெர்சங்கோப்பு ஏரியாங்க. இந்த தெர்சங்கோப்புலேருந்து இந்த லெஃப்ட்டில் உள்ளே போகிற ரோடு தாங்க அரும்பலூர் போகக்கூடிய ரோடு. இந்த ரோட்டில் கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் நமக்கு வந்து ஒரு லேண்டு மெயின் ரோடு பக்கத்துலேயே ஒரு லேண்டு சேல்ஸ்க்கு வருது. இதான் இந்த ரோடு பாருங்கள், மெயின் ரோடு உள்ளே போகிற மெயின் ரோடு. உள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அதுக்குள்ளே ஒரு 50 ஃபீட் உள்ளே வந்துட்டு நமக்கு ஒரு லேண்டு, அதாவது ரெண்டு பக்கம் பாதையோட ஒரு லேண்டு சேல்ஸுக்கு வருது பாருங்கள். இதான் உள்ளே வரக்கூடிய ரோடு பார்க்குறீங்க. இந்த மெயின் ரோடு உள்ளே போகிறது, ஊருக்குள்ளே போகிற ரோடு. இதிலே பார்த்திங்கன்னா இந்த கார்னர்லேயே வந்து நமக்கு இந்த லேண்டு தாங்க சேல்ஸுக்கு வருது. அதாவது மொத்தம் 11 சென்ட் லேண்டு. இதுதான் ஆக்சுவல் லேண்டு. இது ஃப்ரண்டில் போகிறது பாதை, பிளாட்டு போட்டு தான் சேல் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த ஃப்ரீயாக இருந்ததுனால வாழை மரம் வச்சு விட்டுருக்காங்க. பட் இது வந்து பிளாட்டு தான் அது ஆக்சுவலி. பாருங்கள், ரெண்டு பக்கம் பாதையோட 11 சென்ட் லேண்டு. அவங்க இடத்துக்கு கேட்குறவர் வந்து சென்ட்டுக்கு 3.5 லட்சம் கேட்குறாங்க ஃபைனலாக. சென்ட்டுக்கு 3.5 லட்சம் ஃபைனல் கேட்குறாங்க. பாருங்கள், இது மெயின் ரோடு பக்கத்தில் உள்ள லேண்டு. இந்த லேண்டு வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.